Hello connecting channel people, டென்த்தோட marks வந்ததுலேருந்தே ரொம்பவே எல்லாருமே ஷாக்காக இருந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் நிறைய மார்க்கெல்லாம் பகிர்ந்துட்டுருக்காங்க. முக்கியமாக செலிப்ரிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு பாமர மக்கள்கள் அவங்களோட மார்க்ஸை வந்து சோஷியல் மீடியாவில், அது வாட்ஸ்அப்பில், ஸ்டேட்டஸில், ஸ்டோரியிலன்னு சொல்லி போட்டு அசத்திட்டு இருக்காங்களோ, அதை விட டபுள் மடங்காக நம்மளோட செலிப்ரிட்டிஸ்ன்னு சொல்லப்படுற நம்ம டிவியில், தியேட்டரில், சீரியல்ஸ்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே அவங்களோட பசங்க இருப்பாங்க. சில பேர் செலிப்ரிட்டிஸாகவுமே இருப்பாங்க. அவங்களாம் வந்து இப்போ அவங்களோட டென்த்து மார்க்கை ஷேர் பண்ணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் நம்ம ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்க பூவையார், எஸ், கிட்டத்தட்ட பிகில் படத்தை நடிச்சிருக்காரு, சூப்பர் சிங்கர் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பல பன்முக வேடங்களை கொண்டிருந்தவர் தான் நம்மளோட பூவையார். அவர் இப்போ டென்த்து தான் முடிச்சிருக்காரு. அவர் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு, என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே திக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐநூறு மதிப்பெண்கள். அப்போ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மதிப்பெண்கள் அப்படின்ற விதத்தில் அஞ்சு சப்ஜெக்ட்டில் நூறு நூறு போட்டால் ஐநூறு மதிப்பெண்கள் தான் வந்து ஓவராலாக இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் பூவையார் பொறுத்த வரைக்குமே மேக்ஸில், அதாவது மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளோ எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எழுபத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. தமிழில் நூற்றுக்கு எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் நூற்றுக்கு எழுபத்தி இரண்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. சயின்ஸில் நூற்றுக்கு எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அதுக்கட்டும் இல்லாமல் சோஷியல் சயின்ஸில் நூற்றுக்கு எழுபத்தி ஆறுமே எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரொம்பவே ஹையஸ்ட் மார்க்கு அப்படின்னு சொல்ல போனால் மொத்தமாகவே வந்து தமிழில் எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அவருக்கு tamil ரொம்பவே வந்து சரளமாக பேச பழக்கம் வரும் அப்படின்றதுனால அதில் அவர் நல்லாவே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துலேயுமே வந்து சேமான கொஞ்சம் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோஷியல் சயின்ஸில் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறுன்னு சொல்லி ரெண்டு வாட்டி ஒரே மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. ரொம்பவே லீஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லணும்னா இங்கிலீஷில் எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் அப்படின்றது ரொம்ப குறைந்தபட்ச மதிப்பெண்களாக இருக்குது. எல்லாமே எழுபதுக்கு மேலே தான் இருக்குது, எதுவுமே எழுபதுக்கு கீழே வந்து குறையவே இல்லை. இதுவுமே ஒரு ஆவரேஜுக்கான நல்ல ஒரு மார்க் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபுல் டைம் ஸ்டடீஸ் அப்படின்றது ஒரு கான்செப்டே கிடையாது. அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே ஸ்டடீஸும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் சினிமாவில் ஒர்க் பண்ணுறது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. எப்பயுமே டே நைட் ஷிஃப்ட் இருக்கும், ஒரு டைம் வந்து ஃபுல் டே ஷிஃப்ட் கூட இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் அதை பார்த்துட்டு நம்ம ஸ்டடீஸையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கியூரிஷியலான விஷயம் தான். அதையும் அவர் பண்ணி பாஸ் ஆயிருக்காருன்றது ரொம்ப சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்ருக்கு. மொத்தமாக ஐநூற்றுக்கு முந்நூற்றி எழுபது மதிப்பெண்கள் அவர் எடுத்திருக்காரு. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கர் டீம்ஸ் இவங்க எல்லாருமே விஷஸ் பண்ணியிருக்காங்களாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. பிரியங்கா, மாகாப்பா ஆனந்த கூடலாம் அவர் ரொம்பவே க்ளோஸாக இருந்திருக்காரு. ஸோ அவங்களாம் ஃபோன் பண்ணி வந்து சூப்பராக பாஸ் ஆகிட்டு இருக்க, முந்நூற்றி எழுபது எடுத்திருக்கியாமே, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே விஷ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பூ யாருமே அதோட மார்க் ஷீட்டை அவங்க ஸ்டேட்டஸை ஸ்டோரிஸ்லாம் போட்டு அவருமே கசத்தி ஆசின் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே அந்த செலிபிரிட்டிஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட போட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் இவ்வளோ மதிப்பெண்கள் அவ்வளோ மதிப்பெண்கள் சொல்லி ஃபேன்ஸுமே நிறைய பேர் போய் பர்சனலாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றிலாம் என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.